அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் 22 ஸ்லோகம் 9லேருந்து 15 அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ 9வது ஸ்லோகம். சூதி கிருஹாத் பீஷ்ம கஜாசுதேச பிரத்யும்ன நாம்னீஸ்வரி சம்பரேன ஹிருதே சிஷௌ நிர்மதிதாபிமான உச்சைருதம் ஸ்துவாம் சரணம் பிரபன்னஹா. இப்போ 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே ஈஸ்வரி, பீஷ்ம கச்சா சுதே ருக்மிணியினுடைய புத்திரனும் பிரத்யும்ன நாம்னி பிரத்யும்னன் என்ற பெயருடைய சிஷௌ சூதி கிருஹாத், சூதி கிருஹம்னா என்ன? பிரசவ அறை. அந்த அறையிலிருந்து சம்பரன் ஒரு அசுரன் வந்து அபகரிச்சுட்டு போயிட்டான் குழந்தையா இருக்கும்பொழுது. ச நிர்மதி காபிமான, அவர் அபிமானத்தை வெடிந்து உச்சை ருதன், ருதன்னா என்ன? அழறுது, சத்தம் போட்டு அழுது கொண்டு துவாம் சரணம் பிரபன்னஹா தங்களை சரண் புகுந்தார். அதாவது இந்த இடத்துல என்ன சொல்கிறான்னா, தாங்கவனா துக்கத்தோடு, யாரு இந்திரனையே வென்ற கிருஷ்ணனால் கூட ஒன்றும் செய்ய முடியல அந்த இடத்துல. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் வரணுங்கிறது இருக்குது. அதனால் குழந்தைய வந்து சம்பரன் கொண்டு போயிட்டான் அப்படின்னோடனே அவர் யார்கிட்ட சரணடைகிறாருன்னு பார்த்தேன்னா அம்பிகையை தான் சரணடைகிறார். தேவியின் கிருப்பையினால் பல வருஷங்களுக்கு அப்புறம் அவரோட மகனை அவர் திரும்ப பெறாருன்னு நம்ம பார்க்குறோம். பிரசவ அறையிலிருந்து தாய்க்கு கூட தெரியாமல் குழந்தை பறிப்போன துக்கம் யார் அனுபவிக்க நேர்ந்தது? சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணனே அனுபவிக்க நேர்ந்தது. இதெல்லாம் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கறதுக்காக இந்த சம்பவங்களெல்லாம் சொல்கிறாளே தவிர, சில பேர் நினச்சிக்கிறா நம்ம என்ன பகவானை வேண்டிகிட்டே இருக்கோம், நமக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அது கிடையாது. நம்மளுடைய மனசுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கறதுக்காக தான் இந்த சம்பவங்கள்லாம். ஸ்ரீமன் நாராயணனே இத்தனை கஷ்டப்பட்டிருக்கார், அப்போ நம்மளுடைய கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நாம் நினச்சிக்கணும். ஏன்னா கர்மாலேருந்து யாராலையும் விடுபட முடியாது. அம்பாளை சரணடைஞ்சு அவ நினச்சா மட்டும்தான் நம்மளை கர்ம பந்தங்கள்லேருந்து விடுபட வைக்க முடியும். அதுக்காக நம்ம முயற்சி செய்யாமல் இருக்கலாமான்னு கேட்டால் அது கூடாது. அதுக்கு தான் சொல்லியிருக்கு, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காங்கிறது பார்க்க வேண்டாங்கிறது எதுக்காக சொல்லியிருக்குன்னா, முயற்சியை கைவிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் சொல்லியிருக்கு. சும்மா அதுக்காக வெறுமனை சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டு இருக்கலாமான்னா அது கூடாது. ஸோ இப்போ இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் இதுதான்.
இப்போ 10வது ஸ்லோகம். புத்ரார்த்தினீம் ஜாம்பவதீம புத்ராம் சதோஷயிஷ்யன்னுப மன்யுசிஷ்யஹ முண்டீ ச தண்டீ ச சிவஸ்ய சைலே மந்திரம் ஜபன் கோர தபశ్చகார. இப்போ இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதெல்லாம் நிறைய தகவல்கள் வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாததாக இருக்குது. நான் கேள்விப்படலையோ என்னமோ, ஏன்னா கட்டுறது கை மண் அளவு, நமக்கு தெரியாதது நிறைய இருக்குது. இதில் பாருங்கோ, அபுத்ராம் புத்ரார்த்தினி, புத்திரன் இல்லாதவளும் புத்திரனுக்காக ஆசைப்படுபவளுமான ஜாம்பவத்தியும் தோஷயிஷ்யன். தோஷன்னா நான் சொல்லியிருக்கேன், மகிழ்ச்சி, சந்தோஷம், சந்தோஷப்படுத்துறதுக்காக சிவசிய சைலே, சைலேன்னு என்ன மலை, சிவபெருமானோட மலைக்கு சென்று ச உபமன்யு சிஷ்யஹா, உபமன்யுன்னு ஒரு முனிவர், அவருக்கு சிஷ்யர் ஆறாராம் கிருஷ்ணர். முண்டீச்ச தலையை மொட்டையடித்தும் தண்டீச்ச யோக தண்டம் கையிலேந்தியும் மந்திரம் ஜபன்னு மந்திரம் ஜபம் செய்தும் கோர தபஸ்சகார கோரமான தவம் அனுஷ்டிக்கிறாராம். யாருக்காக? யாரை சந்தோஷப்படுத்துறதுக்கு? ஜாம்பவதியை சந்தோஷப்படுத்தி அவளுக்கு ஒரு குழந்தைய கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை தபஸ் பண்ணுறார் கிருஷ்ணர். இதை தம்பதிகளாக இருக்கிறவ அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கணும். அதாவது அடுத்தவாளை சந்தோஷப்படுத்துறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கும்பொழுது அந்த தாம்பத்தியம் ஜெயிக்கிறது. நாம் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சோன்னா அங்கே தான் ஃபெயில்யூர் ஆகுது. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து மற்றவான சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சான்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாம்பத்தியம் சுகிக்கும். இதை தான் நம்ம இதுலேருந்து நம்ம அர்த்தமாக எடுத்துக்கணும். இப்போ 11வது ஸ்லோகம். வரேண பர்கஸ்ய தசாத்மஜான்சா பிராசூத சர்வா தயிதாश्च சௌரேஹ ததைவ லப்த்வா ச சுதாயுதானி சுகம் ந லேபே நிஜ கர்ம தோஷாத். இப்போ இந்த 11வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பர்கஸ்ய வரேன சிவபெருமானின் வரபலத்தினால் சா தச அவள் ஜாம்பவதி 10 ஆத்மஜான் பிராசூத புத்திரர்களை பெற்றெடுத்தாள். ஷௌரேஹே சர்வாகா கிருஷ்ணனுடைய எல்லா தைத்தாச்ச ததா ஏவ பத்னிகளும் அவ்வாறே 10 10 குழந்தைலாம் ஒவ்வொரு பத்னிகளுக்கும். இப்படி 10,000 கணக்கில் புத்திரர்களை பெற்றெடுத்தார். லப்துவாச பெற்ற பிறகும் கிருஷ்ணனுக்கு நிஜ கர்ம தோஷாத்து தன் கர்ம தோஷத்தின் காரணமாக சுகம் ந லேபே சுகம் கிடைக்கவில்லை அப்படிங்கிறது தான் இந்த 11வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம்.
இப்போது 12வது ஸ்லோகம். ஷாபாதிருஷீணாம் திருதராஷ்டிரபத்ன்யா சான்யோன்யவைரேண கிருதாஹவேஷு சர்வே ஹதா ஹந்தகுலம் யதூனாம் மகத் பிரதக்தம் வனமக்னினேவ. இப்போ 12வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ரிஷீனாம் திருதராஷ்டிர பத்னியாச்ச, முனிவர்களும் திருதராஷ்டிரனோட பத்னி காந்தாரியும் கொடுத்த சாபத்தினால அப்படின்னு வருது. என்னடா இது கதை அப்படின்னு பார்த்தானா, இந்த கௌரவர்களெல்லாம் கொன்னத்துக்கு பின்னாடி கிருஷ்ணர் தான் இருக்காருங்கிறதுனால நீ உன் கண்ணு முன்னாடியே உன்னுடைய குலங்கள்லாம் அழியறத நீ பார்ப்ப அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்றா காந்தாரி கிருஷ்ணருக்கே. அதே மாதிரி ரிஷி முனிவர்களெல்லாம் வந்து கேலியும் கிண்டலும் பண்ணிட்டு இருக்கா இந்த ஷாம்பன்கிற அந்த சில அவளோட சேர்ந்து சில கோபர்கள்லாம். அவன் தான் பிரதானமானவன். அந்த சாம்பன் தான் யார்? ஜாம்பவதிக்கு பிறந்த பையன். அந்த பையன் எல்லாருமா சேர்ந்து முனிவர்களெல்லாம் கேலி கிண்டல் பண்ணினதுனால அந்த உலக்கையே வந்து அழிச்சுடும் அப்படின்னு சொன்ன கதையெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் எதுக்குள்ளமே வந்து நாசமாறுது. அதையும் தன்னுடைய கண்களாலேயே பார்க்கறாரு இந்த சாபத்தினால கிருஷ்ணர். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சாபத்தால் பரஸ்பரம் விரோதம் முற்றி போய் நடந்த யுத்தங்களில் சர்வே ஹதாக அனைவரும் கொல்லப்பட்டனர். மகத் யதூனாம் குலம் மகத்தான யதுவம்சம் அக்னினா வனம் இவ அக்னியால் சூழ்ந்த வனம் போல பிரதக்தம் ஹந்த அனைத்தும் அழிந்து விட்டது. அஹோ கஷ்டம் அப்படிங்கிறார் பட்டதிரி. இதுதான் இந்த 12வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 13வது ஸ்லோகம். வியாதேஷு வித்தோ மிருதிமாப கிருஷ்ணஹ குஷஸ்தலி சாப்தி ஜலாப்ளுதாபூத் ஹாஜஹ்ரிரே தஸ்யுபிரேன சாஷ்டா வக்ரஸ்ய சாபேன யதுஸ்திரியश्च. இப்போ 13வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. கிருஷ்ண வியாதேஷு வித்தஹ, கிருஷ்ணன் வேடனுடைய அம்பை ஏற்று. ஏன்னா அந்த ஒரு உலக்கையோட ஒரு நுனியால் தான் அவன் வந்து இந்த அம்பில் வந்து அவன் கூர்மை பண்ணி வச்சுருக்கான். ஏன்னா எதுக்குள்ள நாசமாகணும் அப்படின்னு ஒரு சாபம் இருக்குங்கும் பொழுது கிருஷ்ணரும் அந்த ஒரு பர்டிகுலர் அந்த உலக்கையால் தான் வந்து மரணிக்கணும்னு வந்து இருக்குது விதி. அதனால தான் அந்த அம்போட நுனியில் அவன் அந்த ஷார்ப்பை கொண்டு வந்து வச்சுன்னு இருக்கான் அவன். மிருத்திம் ஆப்ப இறந்து போனார். குஷஸ்தலீச்ச, அந்த குஷஸ்தலி நகரங்கிறது எதை சொல்கிறா? துவாரகையை சொல்கிறா. ஏன்னா அதை வந்து நிறைய வந்து தர்ப சூழ்ந்த ஒரு நகரம். அதனால தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுண்டு போறாவா. அப்தி ஜலாப்தான் அபூத்து, கடல் வெள்ளத்தில் சூழ்ந்து போனது. எது ஸ்திரியஷ்ச யாதவ குல பிண்டீர் ஏனசா பாப்பம் காரணமாக அஷ்டாவக்ரஸ்ய சாப்பேன, அஷ்டவக்ரர்னு ஒரு முனிவர், அவரை கிண்டல் பண்ணினத்தனுடைய விளைவால தஸ்யுபிகி ஜஹ்ரிரேஹா அப்படிங்கிறார், கொள்ளைக்காரர்களால் அபகரிக்கப்பட்டனர். என்ன கஷ்டம் அப்படிங்கிறார் பட்டத்ரி. அதாவது நம்ம பாவம் பண்ணக்கூடாது, அதனுடைய விளைவை தான் நம்ம கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும். அதுலேயும் பெற்றவர்கள் செய்த பாவம் அடுத்த தலைமுறையை தான் தாக்குறது. அதுக்காகவே பெற்றவர்கள்லாம் பாப்பம் பண்ணாமல் இருக்கணும். இதை நம்ம உணர்ந்துக்கணுங்கிறதுக்காகத்தான் நமக்கு ஒவ்வொரு சம்பவமும் நமக்கு வந்து பெரியவாள்லாம் சொல்லி வச்சிருக்கா. ஸோ இந்த 13வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் இதுதான். இப்போ 14வது ஸ்லோகம். ஏவம் ஹரிஹி கர்ம பலான்ய புங்க்த ந கோபி முச்யேத ச கர்ம பந்தாத் துக்கம் த்வபக்தஸ்ய சுதுஸ்ஸஹம் ஸ்யாத் பக்தஸ்ய தே தத் சுசஹம் பவேச்ச. இப்போ இந்த 14வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஏவம் ஹரிஹி, இவ்வாறு ஹரி கர்ம பலானி அபுங்க்த, தனது கர்ம பலனை அனுபவித்தார். கர்ம பந்தாத்து, கர்ம பந்தத்திலிருந்து கோபி ந முச்சேதச்ச, ஒருவரும் தப்பிக்க இயலாது. அபக்தஸ்ய, கடுமையானதாக தாங்க முடியாததாக ஆகும். யாருக்கு? பக்தன் இல்லாதவனுக்கு. இப்போ நம்ம பக்தியாக இருக்கிறது, பக்தி செய்யறது, பகவானை வேண்டிக்கிறது, ஸ்லோகம் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்மளை வந்து ஃபுல்லாக அப்படியே அதுலேருந்து விடுவிச்சுடாது. ஆனால் நமக்கு ஒரு தோணியை போல் நமக்கு உதவிக்கு வரும். நம்மளுடைய கர்மத்தை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் பகவான் காலை எதுக்காக நம்ம கெட்டியாக பிடிச்சுன்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு அந்த நேரத்தில் ஒரு உதவி கிடைக்கும். அதுதான் பகவத் கிருப்பை. பகவான் மனுஷ ரூபேன அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவா இல்லையா? அந்த நேரத்தில் நமக்கு ஒரு உதவி கிடைக்கும். அத்தனை கஷ்டத்துலேயும் நமக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு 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 லூப் ஹோல் நமக்கு வந்து அதுலேருந்து விடுவிக்கிறது, நம்ம விடுபடுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் நமக்கு. அதுதான் அந்த பகவத் கிருப்பைங்கிறது. அதுக்காகத்தான் பக்தனாக இருக்கணுங்கிறது. உண்மையான பக்தனாக இருக்கணும், வெளிவேஷம் போடக்கூடாது.
தத்தே பக்தஸ்ய அதுவே உங்களது பக்தனுக்கோ சுசகம் பவேத்துச்ச மிக எளிதாக தாங்கிட முடியும். இந்த சம்சார கடலை பக்தன் இல்லாதவனும் பக்தனுன்னு யாருன்னு பார்த்தா ஈஸியாக கடக்கிறது யாருன்னு பார்த்தா, அதான் நான் சொன்னேனே, அந்த பகவத் கிருப்பைங்கிறது நமக்கு தோணி ரூபமாக நமக்கு ஒன்று கிடைக்கும். அப்போ பக்தர்கள் ஈஸியாக கடந்துருவாத அந்த கஷ்டத்தை. எல்லாருக்கும் கஷ்டங்கிறது அவாவா கர்ம பலனை அனுபவிக்கும் போது தான் கஷ்டம். அதை வந்து நமக்கு சுலபமாக தாண்டுறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பகவத் கிருப்பை தான் அப்படின்னு பட்டத்திரி இந்த ஸ்லோகத்தில் நமக்கு சொல்கிறார். இப்போது இந்த 22வது தசகத்தில் பூர்த்தி ஸ்லோகமான 15வது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். ஜானாஸ்யஹம் தே பதயோர பக்தோ பக்தோ நு கிம் வேதி ந சைவ ஜானே த்வம் சர்வசக்தா குரு மாம் சுசக்தம் சர்வத்ர பூயோபி சிவே நமஸ்தே. இப்போ இந்த 15வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. வழக்கம் போல் பட்டத்திரி அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறார், நமக்காக வேண்டிக்கிறார். அகம் தே பதயோகோ, நான் தங்களது பாதங்களில் அபக்தஹா பக்தியற்றவனா, பக்தனு கிம் வா அதோ பக்தி உள்ளவனா, இதி துவம் ஜானாசி இதை நீங்கள் தான் அறிவீர்கள். ஏன்னா அம்பாள் தான் வந்து நம்மளை வந்து ஜட்ஜு பண்ணக்கூடியவர். மனுஷாலவனா ஏமாற்ற முடியும், பகவானை ஏமாற்ற முடியாதோனோ அம்பாளை ஏமாற்ற முடியாது. நம்ம என்னதான் அப்படியே வந்து பக்தி பூர்வமாக அப்படியே எல்லாம் பண்ணுற மாதிரி காமிச்சுண்டாலும் அதில் உண்மை இருக்கா இல்லையாங்கிறத அம்பாளுக்கு தெரியும். நேச்ச ஏவ ஜானே நான் அறியவில்லை, நிச்சயமாக சர்வசக்தாத்வம் சர்வசக்தியான தாங்கள் சர்வத்திர எல்லா காரியத்திலும் மாம் சுசக்தம் குரு என்னை சுசக்தனாக ஆக்கிவிடு. ஹே சிவே பூய அபிதே நமஹா, ஹே சிவே மங்களமானவளே மங்களஸ்வரூபிணியே தங்களுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணி அம்பாளை கேட்டுக்கிறார். அதாவது நம் பகவானே நம்மளை அம்பாளே நம்மளை பக்தி உள்ளவளாக ஆக்கிடுறான்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அதில் எந்த சந்தேகமும் இல்லை, அவத்தை நமக்கு கிருப்பை பண்ணிட போகிறான். பக்தி கூட அம்பாளா அது பிரேரணை, பக்த பகவானோட பிரேரணை இருந்தால் தான் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இன்னைக்கு வந்து இதை உட்காந்துட்டு இதை கேட்டுன்னு இருக்கோம், தேவி நாராயணத்தை கேட்டுன்னு இருக்கோம்னா அதுக்கு ஏதோ போன ஜென்மத்தில் கொடுத்து வச்சுருக்கோம், ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கா, நம்ம மூதாதையர்களை பண்ணின புண்ணியம் நமக்கு ஏதோ இத்தினூண்டு இருக்குது, அதுதான் தான் இதை கேட்டுன்னு இருக்கோம். நம்ம சத்சங்கமாக இருக்கோம் அப்படின்னாலே அதுக்கு ஒரு புண்ணியம் வேணும். ஸோ அந்த புண்ணியத்தை கொடுக்கறதும் நம்மளை பக்தையாக மாற்றுறதுமே அம்பாள் தான். அதனால் அதை நீங்களே பண்ணிடுங்கோ, நான் உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்னு பட்டத்திரி கேட்டுக்கிறார். நாமளும் வேண்டிப்போம்.
உண்மையான பக்தனாக இருந்து அம்பாளோட அனுகிரகத்தை பெறுவோம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.